ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன புதிய பொருள் இருந்தீங்க அப்படின்னா, ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கனமழை காரணமாக இன்று 20 மாவட்டங்களுக்கு மேலாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்திருக்கு. ஸோ கனமழை காரணமாக தமிழகத்தில் இன்று தஞ்சை, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விழுப்புரம், திருச்சி, கரூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல், மதுரை, கடலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், விருதுநகர், சேலம், சிவகங்கை, தேனி, தருமபுரி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து நிறையா மாவட்டங்களில் வந்து கனமழை மற்றும் மிக கனமழை பெய்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, ஸோ அந்த மாவட்ட ஆட்சியர் இன்னும் சிறிது நேரங்களில் வந்து விடுமுறைக்கான அறிவிப்பு வந்து அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு 8 மணி வரைக்கும் பாருங்கள். 8 மணிக்கு மேலே வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ரெயின் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்கவுங்க மாவட்டத்தில் இப்போ ரெயினோட அப்டேட்ஸ் எப்படி இருக்குது, ஸோ அடுத்தடுத்து விடுமுறை வந்து விடக்கூடிய மாவட்டங்களையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு வந்து விடுவாங்க. ஸோ சென்னைலாம் பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்து கொண்டு இருக்கிறது. சென்னைக்கு வந்து விடுமுறை விடுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஸோ அதை தொடர்ந்து ஏகப்பட்ட மாவட்டங்களில் வந்து கனமழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகும்.